ஏமாற்றவே கூடாது. எப்பயுமே நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சதுப்பா. ஏமாற்றினோன்னா இருக்கிற இடம் தெரியாமல் போயிடுவோம். யாரையும் ஏமாற்றக்கூடாது. பஞ்சநாதன்னா எங்கே? எனக்கு என்னப்பா தெரியல. ஐயோ, எனக்கு தெரியலையே. ஆள் கமாண்டு போயிடுது கீழே கீழே. ஆள் கமாண்டு. மனசு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், பரவாயில்லை சொல்லுங்க. கஷ்டமாலாம் இல்லைப்பா, கஷ்டமாலாம் இல்லை. போப்பா, இன்னைக்கு இருக்கிற நாளைக்கு இல்லை. எத்தனை பேர் வந்து வந்து உக்காந்து உக்காந்து என்ன என் சேனலை கெடுத்து கெடுத்து விட்டு போனாங்க, சண்டையை சண்டையை போட்டு. அந்த அம்மா லைவுக்கு போனால் சண்டை தான் வரும். அந்த அம்மா மொத மாதிரிலாம் கிடையாது. அந்த அம்மா வந்து போய் பாரு, எல்லா பேரும் சண்டை சண்டையாக போடுறாங்க. இப்படி பேர் வாங்கி விட்டு போனீங்கல்ல, நான் எவ்வளோ மன உளைச்சல் இருப்பேன். ஆ ஆயா இது எப்படி, ஆயா அது எப்படி, ஆயா இது எப்படி? அப்போ நான் வந்து அதையும் கவலைப்படலை. ஒரு மனுஷருக்கு நல்லது செஞ்சோம், அவ்வளோதான். சரியா? அதனால் நல்லா இருக்கட்டும். நமக்கு துறவுன்னு நினைக்கிற ஆளுகளே அதுதான். வேற என்ன? பஞ்சநாதன் ஒரு யூடியூபர், அதனால் அவரை சொல்லுங்கள். பஞ்சநாதன் வாங்க வாங்க சார், நல்லா இருக்கீங்களா? நீங்கள் இல்லை என்றாலும் உங்களை நான் அழைக்கிறேன், வாங்க. பஞ்சநாதன் வாங்க. தெரியல. ஏன்னா எனக்கு வந்து நான் சுற்றிலும் சுற்றி சுற்றி பார்க்க தெரியாது எனக்கு. நான் அந்த இப்படி இதை தள்ளி விடுவேன், யாராச்சும் வருவாங்க, அவங்கள மட்டும் பார்ப்பேன், அவ்வளோதான். இந்த இப்போ நேற்று போனேன் நான் அந்த ஐயாட்ட, மணி என்ன ஆகுது? நீ அந்த அவர் லைவ் போட்டால் அது எனக்கு லிங்க்கு காட்டுதா என்னன்னு தெரியல, காட்ட மாட்டேங்குது. ஓ, நானாக தள்ளி விட்டு தான் பார்ப்பேன் 10 மணிக்கு. நான் ஒரு மணி நேரம் அவர்கிட்ட போயிட்டு அதுக்கப்புறம் அந்த லைவ் போட்டேன் நேற்று. அந்த மாதிரி மனசில் நீங்கா இடம் பிடிக்கணும். ஒரு மனிதர் மனசுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிட்டு வாயில் ஒன்று வச்சுக்கிட்டு யாருமே இருக்கக்கூடாது. எனக்கு அப்படியே சொக்குது தூக்கம்.
ஐயோ! ஒரு யூடியூபர், அதனால் அவரை என்று சொல்லுங்கள். பஞ்சநாதர் வாங்க வாங்க வாங்க. நல்லா இருக்கீங்களா? வாங்க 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 வாங்க. கமாண்ட் போடுங்க. மணி என்ன ஆகுது? எல்லோரும் சப்போர்ட் பண்ணுகிறேன். உங்களே சொன்னது ரோஸ் சிஸ்டர். ஆமாம் சாமி, நீங்கள் சொன்னீங்களே, எனக்கு ஒரு ஹெல்ப் வேறு பண்ணீங்கல்ல, அதெல்லாம் மறக்க மாட்டேன், மறக்க மாட்டேன். ரோஸ் நல்ல ஒரு பேராண்டி எனக்கு அறிமுகப்படுத்தியிருக்கு. அதுக்கப்புறம் வேறு யாருமே எனக்கு யாருமே இல்லை, இல்லை சொல்லலை. அப்பா கடவுள்னு ஒருத்தர் இருக்கார்ப்பா. எது நடந்தாலும் கடவுளுக்கு தெரியாமல் நடக்காது. மறைச்சு எத்தனை பேர் தெரியுமா? நேற்று பார்த்தேன். அனைத்து இங்கே வந்து இருக்கவங்க பூரா அங்கே இருந்தாங்க. எல்லா பேருமே இருந்தாங்க. உங்களுக்கு மனசாட்சி இல்லை? ஏமாத்துறவங்களுக்கு தான் காலமா? ம். ஆ. ஆயா நானாக போய்த்தான் எல்லோருக்கும் சப்போர்ட் பண்ணுவேன். தம்பி கிளம்பு, மணியாச்சு, வா போவோம். மணி இந்த 1 ஹவர் ஆயிடுச்சு. சங்கர் பிரதர் கொஞ்சம் வேலை இருக்குது. தம்பிக்கு வா, இங்கே வா, இப்போ வா, சூட்டை மாட்டு வந்து பாரு அந்த அண்ணனை.
சாப்பிட்றேன்.
சாப்பாடு இந்த இட்லி இருக்குது. பிரதர் நான் வந்து போயிட்டு வரேன், 1 ஹவர் ஆயிடுச்சு. சரி வாங்க, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கட்டும், எல்லாரும் நல்லா இருப்போம்.